பொதுக்காலம் 15ஆம் வார செவ்வாய்க்கிழமை. கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சைதா நகரே, ஐயோ உனக்கு கேடு! மத்தேயு அதிகாரம் 11 இறை திருவசனங்கள் 20-24 முடிய. குரங்கு கையில பூமால, அதுவும் சொரங்கு பிடிச்சவன் தோள் மேல. நதி நிறைய நீர்னாலும் நாய் என்னவோ நக்கிதான் குடிக்குமா. அபரிவிதமா இருந்தாலும் அதது இயல்புதான் அனுபவமா. அபரிவிதமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்தார் கலிலேயர். அபத்தமான நடத்தையால் அழிந்து போயின கொரேசினும் பெத்சதாவும். வல்ல செயல்கள் பார்த்தும் கூட செல்லவில்லை மனம் திரும்ப. நிரம்ப தந்த ஆசிரெல்லாம் பொறுப்புடன் நாம் நடந்திடவே. கடவுள் அள்ளித்தர கிள்ளி எடுப்பதோ?